வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம் தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம் பெற விண்ணப்பிக்க வேண்டிய வழிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம் ஒவ்வொரு ஆண்டும் தமிழக முதலமைச்சரால் குடியரசு தின விழாவின் போது வழங்கப்படுகிறது. வீரதீர செயல் புரிந்த தமிழகத்தைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் மட்டுமே இப்பதக்கத்தினை பெற தகுதியுடையவர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களில் மூவரும், சீருடை பணியாளர்கள் உட்பட அரசு ஊழியர்கள் மூவருக்கும் இப்பதக்கங்கள் வழங்கப்படும். பதக்கம் பெற வயது வரம்பு ஏதுமில்லை என கூறப்பட்டுள்ளது. இவ்விருது ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஒரு பதக்கம் மற்றும் தகுதியுரை ஆகியவை கொண்டதாகும். இப்பதக்கம் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தன்று வழங்கப்பட உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம் விருதுக்கு பரிந்துரைகள் கோரப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீரதீர செயல்களுக்கான அண்ணா விருதுகள் விண்ணப்பங்கள் H T T P S awards dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் மட்டுமே பெறப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. வீரதீர செயல்களுக்கான அண்ணா விருதுக்காக பரிந்துரைக்கப்படும் நபர்களின் வீரதீர செயல்களை பற்றி எடுத்துரைக்கும் தகுதியுரை அதிகபட்சம் எட்நூறு வார்த்தைகளுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்றும், தெளிவாகவும் தேவையான அனைத்து விவரங்களையும் முறையாக நிரப்பப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தது. விருதுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றும் கூறப்பட்டுள்ளது. வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம் பெற விண்ணப்பிக்க வேண்டிய வழிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம் ஒவ்வொரு ஆண்டும் தமிழக முதலமைச்சரால் குடியரசு தின விழாவின் போது வழங்கப்படுகிறது. வீரதீர செயல் புரிந்த தமிழகத்தைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்கள் மட்டுமே இப்பதக்கத்தை பெற தகுதியுடையவர் என அறிவிக்கப்பட்டுள்ளது.